ஓம் சாய்ராம். என் சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நாளைக்கு கார்த்திகை மாதத்தில் வர பௌர்ணமி ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாதம் ரொம்ப விசேஷம், எல்லாருக்குமே தெரியும். அதில் வர பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்மளுக்கு கார்த்திகை தீபம் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் 3 நாள் போயிட்டுருக்கும். ஸோ பௌர்ணமியில் வர விசேஷம் என்னென்னா, 365 திரிங்களை ஒன்றா சேர்த்து தீபம் ஏற்றுது. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நிறைய பேர் அதை செய்கிறாங்க. இருந்தாலும் நிறைய பேர் கேட்டாங்க, போன வருஷம் நீங்கள் சொன்னீங்க சாய்ராம், இதை பற்றி இப்போ சொல்லவே இல்லையே அப்படின்னாங்க. சரி, நான் கண்டிப்பாக இதை நான் சொல்கிறேன் சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை பற்றி நான் போடுறேன் வீடியோ. அது செய்கிறது ரொம்ப விசேஷமானது. சரி, ஃபஸ்ட்டு என்ன பலன்கள் அதை நம்ம சொல்லிடுறேன் நான். நிறைய பேருக்கு வந்து இந்த குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் பிரச்சனைகள், இந்த மாதிரி விசேஷங்கள், தோஷங்கள், மெயினாக தோஷங்களுக்கு அது நிவர்த்தி ஆகும்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நம்ம ஹிந்து மரபுப்படி காலையிலையும் சாயந்தரமும் நம்ம விளக்கு ஏற்றணும். 300 நம்மளால் சில நேரத்தில் செய்ய ஊருக்கு போயிடுறோம், உடம்புக்கு முடியாமல் போயிடுது, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சில மாதங்கள் செய்ய முடியாமல் போயிடும். ஸோ நான் சொல்கிறதெல்லாம் புரியுது, ஏன்னா புரியும்னு நினைக்கிறேன். அதனால் நம்மளால் செய்ய முடியாத நேரத்தில் அது வந்து நம்மளுக்கு தோஷங்களாக மாறும். சில பேர் நான் வந்து திருவண்ணாமலைக்கு போன வருஷம் நான் போயிட்டுருக்கும்போது இதை பற்றி ஒரு சாதுக்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒன்றா சேர்ந்து பெரிய விஷயமா பாவங்களாக மாறும். நம்ம இதுதானே பண்ணோம், போன மாதம் ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு தெரியாமல் செஞ்சு விட்டுருப்போம். விளக்கே நல்ல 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 நேரத்தில் நம்ம அது விளக்கேற்றாமல் இருந்திருப்போம். அது ஒரு தோஷங்களாக மாறும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சாமிகள் வந்து அதை பார்த்துட்டு என்ன ஒரு விளக்கு கூட இல்லையா அப்படின்ட்டு வருத்தத்தோட போகும்போது அது ஒரு தோஷங்களாக மாறும். எனக்கு இதெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. அப்படிங்களா சாமி அப்படின்னு. கண்டிப்பாக இருக்கும். நம்ம அதுதான் வந்து எது இருக்கோ இல்லையோ நம்மளுக்கு ஒரு தண்ணியாச்சும் வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. நெய்வேத்தியத்துக்கு எனக்கு எது இல்லை, நான் என்னப்பா வைக்கணும், இல்லை, ஒரு தண்ணியாச்சும் வச்சுட்டு கொஞ்சம் கிளாஸில் விளக்கு ஏற்றணுன்னுவாங்க. விளக்குன்றது ரொம்ப மகாலட்சுமி கடாட்சம். சில சந்தர்ப்பத்தில் நடக்காமல் போகும் இல்லையா? அப்போது அந்த காலத்தில் அந்த மாதிரி சந்தர்ப்பம் நடக்காமல் போகும்போது அதுக்கு ஒரு பரிகாரமாக வச்சது தான் இந்த 365 திரின்றது. ரொம்ப வருஷமாக பல காலங்களாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நடுவில் எல்லாமே மறந்துடுச்சு, மறைக்கப்பட்டு விட்டது. ரெண்டாவது விஷயம் மறந்தும் போச்சு. இது ரெண்டுமே இருக்குது தான். இது ஒரு உண்மையான விஷயங்கள். ஸோ இந்த திரியை ஏற்றும் போது அந்த தோஷங்கள்லாம் போகும். நம்மளுக்கு அந்த தோஷத்தை போனால் நம்மளுக்கு என்ன, அப்பயுமே அப்பா சொல்லுவார் தெரியுங்களா, சாயப்பா சொல்லுவாருங்களே, நம்மளோட கஷ்டத்தை நம்ம சீக்கிரமாக அனுபவித்து முடிச்சிட்டோம்னா நல்லது ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். உனக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள், நம்ம பாவங்கள் கர்மாங்கள்லாம் கழிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள் தானாலே வரும். நம்ம வந்து அது உருவாக்கணும்னு அவசியம் இல்லை, அது தானாலே நம்மளுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி கர்மாக்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள், நம்மளுக்கு தெரியாத நடந்த விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், பெருசாலாம் இல்லை, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பெருசாக மாறி நம்மளை அது தடங்களாக நிற்கும் போது இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யும் போது அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும், நம்மளுக்கு நல்லது நடக்கும். இதை வந்து 2 திரியாக போட்டால் இன்னும் விசேஷம். அதுவும் இந்த இது வந்து நாளைக்கு போட முடியல சார், இந்த வீடியோ நான் இப்போ தான் 2 நாள் முன்னாடி தான் பார்த்தேன், பரவாயில்ல. இதோட விசேஷங்கள் என்னென்னா, கார்த்திகை மாதத்தில் இது எப்போ வேணாலும் போடலாம், என்ன நாளில் வேணாலும் போடலாம். இந்த கார்த்திகை முடியதுக்குள்ளே நீங்கள் போகிறது விசேஷம். பௌர்ணமியில் போகிறது ரொம்ப விசேஷம். அதுவும் ஒரு உங்களால் முடிஞ்சால் ஒரு திரி தான், ஒரு இதை தான் என்னால் பண்ண முடியும்னா பண்ணுங்க. ஆனால் ரெண்டாக போட்டால் அது நல்லாயிருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே சேர்ந்து அது பண்ணுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கணவன் இருந்தால் அவருக்கும் சேர்த்து ஒன்று போடுங்க, அது அவர் கையால் கூட ஏற்றுட்டோம். அவர் இல்லை வேலைக்கு போயிட்டாருன்னா நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். சரிங்களா? அதை நீங்கள் ஆனால் அவாய்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இது சின்ன சின்ன இது வந்து ரொம்ப பெரிய எக்ஸ்பென்சிவ்லாம் இல்லை, நம்ம ரொம்ப சின்ன விஷயம். ஆனால் இதுக்கு பலன் ரொம்ப அதிகம். நிறைய விஷயங்கள் இதுக்கு சொல்லிகிட்டே போகலாம் சார். இந்த திரியில் போகிறதுல வந்து நிறைய நல்ல விஷயங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை நிறைய இருக்கும், பித்துக்களோட இது போகும். ஏன்னா நம்மளால் இந்த புரட்டாசியில் சில பித்துக்கள் இதெல்லாம் நம்ம பண்ண முடியாமல் போயிட்டுருக்கோம். ஸோ அதெல்லாம் போகும். தெரியாமல் நம்ம தெரிஞ்சும் தெரியாமல் செஞ்ச சில விஷயங்கள்லாம் போகும். அதனால் இது ஒரு பொக்கிஷமாக நினச்சிட்டு இந்த இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் பாருங்களேன், நெக்ஸ்ட் டைமுக்கு ஒன்று உங்களுக்கே ஒரு மாற்றங்கள் தெரியும், நீங்களே சொல்லுவீங்க. ஏன்னா இதை பண்ணி நான் போன டைம் நான் பண்ணி சொல்லி இது நிறைய பேர் பண்ணாங்க. நான் எனக்கு வந்து ஒரு இந்த சாது சொன்னப்போ நான் நிறைய இதை பண்ண ஆரம்பித்தேன். இது பண்ணும்போதே நிறைய மாற்றங்கள் வந்தது. நான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணேன். அப்போ அவங்க பண்ணிட்டு சொன்னாங்க, சாய்ராம் இது நல்லா இருக்குது, எனக்கே ஒரு வைப்ரேஷன் தெரியுது, இது இப்போ ஏற்றின முன்னாடி ஒரு 2-3 மாதத்துலேயே கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுது. இதை நான் வந்து அப்பப்போ பண்ணலாமா, இல்லை என்னோடய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நாங்கள் தான் பண்ணேன், பசங்கள்லாம் கொஞ்சம் மந்தமாக இருக்காங்க, படிப்பில் கான்சன்ட்ரேஷன் இல்லை, அந்த மாதிரி அவங்களுக்கு எதாவது செய்யலாமா? தாராளமாக எல்லாருக்குமே செய்யலாம். பசங்க எத்தனை பேர் இருக்கிறாங்களோ செய்யலாம். ஆனால் இதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு இது நம்ம பெருசாக இந்த திரி நல்லா பெருசாக இருக்கும், பெரிய விளக்கு அது ஏற்ற மாதிரி. இப்போ நீங்கள் திரியை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு தெரியாது ஒரு ஐடியா. அப்போ இந்த திரிக்கு எவ்வளோ எண்ணெய், எவ்வளோ பெரிய அகல் விளக்கு இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி பார்த்துங்க. ஆனால் எண்ணெய் கொஞ்ச நேரம் அதை ஊற வைக்கணும், எண்ணெயிலையோ நெய்யிலையோ உங்களோட சக்திக்கு ஏற்ற மாதிரி அதை நல்லா ஊற வச்சு. ஏன்னா இது நான் சுற்றி நீ என்னது சொல்கிறது, மொத்தமாக இருக்கிறதுனால நம்ம வந்து டக்குன்னு ஊற்றிட்டு எரிய வச்சோன்னா டக்குன்னு உள்ளே எண்ணெய் டீப்பாக போகாது, எல்லா திரிக்குள்ளே அது போகாது. ஊறினா தான் அது எல்லா டீப்பும் போகும், அதோட டைம் எடுத்து எரியும். சரிங்களா? நீங்கள் அந்த மாதிரி டைம் நல்லா ஊற வச்சு எண்ணெயில் அதுக்கப்புறம் ஊற்றி நீங்கள் எரிய வைங்க, மேலே கற்பூரத்தை வச்சு எரிய வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப விசேஷம். அதை மிஸ் பண்ணாமல் நாளைக்கு செய்யுங்க. நாளைக்கு அதை பார்க்க முடியல செய்ய முடியலன்னாலும் பரவாயில்ல, இந்த கார்த்திகை மாதம் முடியதுக்குள்ளே ஒரு டைம் மனதார வச்சு நீங்கள் வேண்டி நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பிராமணர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பூஜை அறையில் வச்சு கோலம் போட்டு அதுக்கு நடுவில் இங்கே வச்சு இந்த விளக்கே ஒரு சாமி மாதிரி வச்சு அதுக்கு நெய்வேத்தியம்லாம் பண்ணுவாங்க. நெய்வேத்தியம் பண்ணி தீபாராதனைலாம் காட்டுவாங்க, வேண்டிக்குவாங்க. சில பேர் வந்து வாசலில் வச்சு பண்ணிக்குவாங்க. அவரும் விருப்பம், உங்களுக்கு எது வேணாலும் சரி, சரிங்களா? ஆனால் எதாக இருந்தாலும் செய்யாமல் மட்டும் விட்டுறாதீங்க. சரிங்களா? சரி, நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக மாற்றங்கள் கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். இதை பார்த்து பண்ணி உங்களுக்கு என்ன மாற்றங்கள் வந்தது எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய் சாய்ராம். அதே மாதிரி சாய்ராம், இது என்னென்னா, இதை நீங்கள் மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். இதுவும் ஒரு நான் எப்பவுமே சொல்கிறது ஏன்னா, நல்ல விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணும்போது அதுவும் உங்களோட என்ன புண்ணியங்களாக இருக்கும். நிறைய பேர் நல்ல விஷயத்தை ஷேர் பார்த்துட்டு ஓகே அப்படின்னு போயிடுவாங்க. ஸோ அது கூட ஒரு வேறு பாவ செயல். இது எனக்கு சொல்லலை, அந்த சாது சொன்னார். நான் ஏன் உனக்கு சொல்கிறேன், நீ வீடியோ போடுறதுனால நீ மற்றவங்களுக்கு சொல்லுவ, இது தெரிஞ்சு நீ அமைதியாக இருந்தேன்னா அது உனக்கு பாவம். நான் சொல்லிட்டேன், நீ செய்யணும், செய்யாமல் இருந்தேன்னா உனக்கு பாவம். அவர் அப்படி எனக்கு சொன்னார். ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ரிலேஷனோ யாரோ பக்கத்து வீட்லையோ எதாக இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அதோட பலனும் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் இந்த ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.